முதல்ல என்ன செஞ்சாங்க? கஞ்சா வழக்கு போட்டாங்க. கஞ்சா கொடுத்தவனை கைது பண்ணாங்களா? ரெண்டாவது புலிப்பல் வழக்கு போட்டாங்க. அவன் பில்லோடு தாய்லாந்தில் வாங்கினேன்னு சொல்லிவிட்டான். புலிப்பல் கொடுத்தவனை கைது பண்ண முடியுமா? இப்போ என்ன வழக்கு? பாலியல், பலமுறை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாக ஒரு மருத்துவர் புகார் அளித்திருக்கிறார். இதுக்கப்புறம் இன்னொரு வழக்கு இருக்கு, எச்சரிக்கையாக நான் சொல்லிடுறேன். ஒரு அம்மா சொல்லிடுச்சுன்னு சொன்னால் அது ஆதாரமாகி விடுமா? என்ன கருவி சான்று இருக்கு? எந்த மருத்துவ பரிசோதனை இருக்கிறது? பூர்வாங்க விசாரணை காவல்துறை தொடங்குவதற்கு முன்னால் அந்த பொண்ணை தான் விசாரிக்கணும் முதல்ல. எதற்காக இந்த குற்றச்சாட்டு? பொய் குற்றச்சாட்டு என்றால் அந்த பெண்ணை கைது பண்ணுங்க.
ஒரு பெண் மருத்துவர் இது மாதிரி 2 வருஷமாக காதலிச்சிருந்திருக்கிறாங்க. இந்த திருமணம் செய்வதாக சொல்லி உறுதி கொடுத்து தான் இந்த மாதிரி நடந்தது. இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. உடனடியாக இது எல்லாமே வந்து ஒரு புனைக்கப்பட்டது, ஜோடிக்கப்பட்டது அப்படிங்கிற கருத்துக்கு நம்ம வரணுமா?
25 இயர்ஸா உலகத்தரம் வாய்ந்த டாக்டர்களை உருவாக்கிட்டு வர்றது நம்ம ISM தான். நீங்களும் உலகத்தர மருத்துவராக இந்தியர்களுக்காக உருவான ISM இப்பவே காண்டாக்ட் பண்ணுங்க.
இப்போ RSS சங்கி ஊடகங்கள் நிறைய இருக்கு. இந்த ஊடகங்கள் தம்பி வேடனை எவ்வளவு இழிவாக பேச வேண்டும், எங்கேயாவது சிக்குவானா? ஒரு சின்ன குழந்தை மேடையில் ஏறி தம்பி வேடனை முத்தமிடுகிறது, அதை கொச்சைப்படுத்துகிறார். ஒரு அம்மா கண்ணாடி போட்டுக்கிட்டு நல்ல சிவப்பா தம்பி வேடனிடத்திலே அருகிலே வந்து அவனை கட்டி ஆரத்தழுவி செல்ஃபி எடுக்கிறார், அதை கொச்சைப்படுத்தினார்கள். தெரியுமா உங்களுக்கு இதெல்லாம்? தம்பி, தமிழ்நாட்டிலிருந்து ஒரு குரல் ஒலிக்கிறேன். உங்கள் பாதுகாப்பு மிக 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 முக்கியம். உங்களை சுற்றி இருப்பவர்களே உங்களுக்கு வினையாகி போவார்கள். வேடனை கைது செய்தால் கேரள அரசியலில் மாற்றம் ஏற்படும். வேடனை கைது செய்தால் அங்கே இருக்கிற RSS கும்பல்கள் மீது கடுமையாக வன்முறைகள் நிகழும். ஏனென்றால் அங்கே இருக்கிற அப்பாவி மக்கள் வேடனின் பக்கம் நின்று கொண்டிருக்கிறார்கள்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் mugil veerappan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
பிரபல பாப் பாடகர், கேரளாவில் ஒரு ஈழத்தமிழர், ஒரு பெரிய அளவில் இந்தியா முழுமைக்கும் அவருடைய பாடல்கள் போய் சென்றதெல்லாம் பார்த்தோம். அந்த வேடனுங்கிற பெயர் பெரிய அளவில் 2 மாதங்களுக்கு முன்பு பேசப்பட்டதெல்லாம் பார்த்தோம். விடுதலை சிறுத்தைகளுடைய நிகழ்ச்சியில் கூட அவர் சிறப்பு விருந்தினரெல்லாம் அழைக்கப்பட்ட செய்திகள்லாம் பார்க்க முடிந்தது. இந்த நிலையில் அவர் மீது வந்து ஒரு பாலியல் புகாரை வந்து ஒரு பெண் மருத்துவர் வந்து வழங்கப்பட்டதாக செய்திகள் வருது. நேற்றிலிருந்து அது பேசும் பொருளாகவும் ஆயிருக்குது. வேடனுடைய அந்த உச்ச நிலை, அதாவது புகழினுடைய உச்சத்துக்கு சென்றிருக்கக்கூடிய நிலையில் இப்போ இந்த மாதிரியான ஒரு புகார் வந்திருக்கிறதை எப்படி பார்க்கறது?
குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்கிற என் தம்பி வேடன் ஆதிக்கத்தை எதிர்க்கிறான், அட்டூழியத்தை பறைசாற்றுகிறான், ஆணவத்தை அடக்குகிறான், எளிய மக்களின் இதயமாக திகழ்கிறான். அவன் ஈழத்து தாய்க்கு பிள்ளையாக பிறந்தவன். ஊட்டிக்கு தேயிலை பறிப்பதற்காக வந்த தன்னுடைய தகப்பனும் தாயும் அந்த தேயிலை தோட்டங்களுக்குள்ளேயே அன்பொழுக காதலித்து அரவணைத்து கேரளாவில் தன் சொந்த கிராமத்தில் போய் குடித்தனம் நடத்தி பெற்ற குழந்தை வேடன். அவன் விடுதலைக்கான பாடல்களை முன்னெடுக்கிறான், எளியவர்களுக்கான பாடல்களை முன்னெடுக்கிறான், வலியவர்களுக்கான வரியை எழுதுகிறான். அதுதான் இப்போ அதிகார வர்க்கத்திற்கு பிரச்சனை. கேரளாவில் கம்யூனிச சித்தாந்தங்கள் இவ்வளவு தூரம் விதைக்கப்பட்டிருந்தாலும் கூட தமிழ்நாட்டைப் போல ஆணவ படுகொலை கேரளாவில் இல்லை. ஆனால் சாதிய ஆணாதிக்கம் இருக்கிறது, சாதிய மேலாண்மைத்துவம் இருக்கிறது. அதை ஒடுக்குவதற்காக தான் மிச்சம் சொஞ்சங்களை இவன் அழித்தொழிக்கிறான். ஆகையால் தான் பிரச்சனை. முதல்ல என்ன செஞ்சாங்க? கஞ்சா வழக்கு போட்டாங்க. கஞ்சா கொடுத்தவனை கைது பண்ணாங்களா? ரெண்டாவது புலிப்பல் வழக்கு போட்டாங்க. அவன் பில்லோடு தாய்லாந்தில் வாங்கினேன்னு சொல்லிவிட்டான். புலிப்பல் கொடுத்தவனை கைது பண்ண முடியுமா? இப்போ என்ன வழக்கு? பாலியல், பலமுறை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாக ஒரு மருத்துவர் புகார் அளித்திருக்கிறார். இதுக்கப்புறம் இன்னொரு வழக்கு இருக்கு, எச்சரிக்கையாக நான் சொல்லிடுறேன். காரை ஏற்றி கொள்வதற்கு முயற்சி செய்தான் வேடன் என்கிற கொலை முயற்சி வழக்கையும் போடுவார்கள். ஏன்னா இந்த அதிகார வர்க்கத்திற்கு இதே பொழப்பு. ஏன்? அவன் குரலற்றவர்களின் குரலாய் ஒலிப்பதற்காக. நீங்கள் சொன்னீர்கள் விடுதலை சிறுத்தைகளுடைய நிகழ்ச்சிகளுக்கு அழைத்திருக்கிறார்கள் என்று. ஆம், அழைத்திருக்கிறார்கள். ஆகஸ்ட் 17 சென்னையில் அவன் தன் இசை கருவிகளால் நாத முழக்கமிடுகிற நாளில்தான் அவன் மீது இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து திணித்திருக்கிறது. உங்களுக்கு சொல்ல வேண்டும், தனது நெஞ்சு பகுதியில் ஆ என்கிற அகரத்தை அவன் ஒழிப்பதற்காக, அடித்தட்டு மக்களின் எழுச்சியை பெறுவதற்காக ஆவை நான் என் இதய நாளத்தில் தொங்க விட்டிருக்கிறேன் என்று சொன்னான். அவன் புலிநகத்தை மாட்டியிருக்கிறான். கருத்த மேனி, அடர்ந்த முடி, அழகு. திருக்காரை போலீசார் தினமும் தம்பியை கைது செய்வதற்கு கோழிக்கோடு வீட்டுக்கருகே படைசூழ நின்று கொண்டிருக்கிறார்கள். ஏன்? 3 வழக்குகளை சந்தித்த தம்பி முடிசூடா மன்னனாக களத்தில் நின்று களமாடுகிறான். இந்த வழக்கும் பொய் வழக்கு என்பதை உடைத்தெறிவோம். அவமானப்படுத்துவது, அசிங்கப்படுத்துவது, கேவலப்படுத்துவது, இருமாப்பு கொள்வது, இருட்டடிப்பு செய்வது, இது எல்லாம் RSS கைக்கூலிகளுக்கு கைவந்த கலை. தம்பி ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட சமூகத்தில் பிறந்து தனது விடுதலைக்கான குரலை மேடைகளில் ஓங்கி உயர்ந்து ஒலிக்கிற போது சாதி அற்றவர்கள், சாதியை வெறுத்தவர்கள் தம்பியை ரசிக்கிறார்கள். அதான் பிரச்சனை. எழுச்சிமிகு தலைவர் அண்ணன் திருமா என்ன சொன்னார்? உங்களது குரலை ஒரு நாளும் அடக்கிவிடக்கூடாது. கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்கிற 3 தாரக மந்திரத்தை 80 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மண்ணில் ஒலித்த மகத்தான தலைவர் பாபா சாஹிப் அம்பேத்கருடைய வரிகளை 36 ஆண்டு காலம் அத்துமீறுவோம், அடங்க மறுப்போம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் என்று சொன்ன வாக்கியத்தை நீ ஒரு பாடலில் ஒரு மேடையில் எங்களை முடித்து விட்டாய் என்று பாராட்டினார். வேடன் என்கிற அற்புத பேராற்றல் மிகுந்த பெருங்குரல் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக ஓங்கி உயர்ந்து குரல் எழுப்புகிற போது அந்த குரல் வலையை நெரிப்பதற்கு ஆதிக்க சக்திகள் முயல்கிறார்கள்.
இல்லை, இது நம்ம முழுமையாகவே இது புனைவுன்னு பார்த்துருவோம். ஒரு பெண் மருத்துவர் இது மாதிரி 2 வருஷமாக காதலிச்சிருந்துருக்கிறாங்க. இந்த திருமணம் செய்வதாக சொல்லி உறுதி கொடுத்து தான் இந்த மாதிரி நடந்தது. இப்போ விட்டுட்டு போயிட்டார் அப்படிங்கும்போது அந்த விஷயம் இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. உடனடியாக இது எல்லாமே வந்து ஒரு புனிக்கப்பட்டது, ஜோடிக்கப்பட்டது அப்படிங்கிற கருத்துக்கு நம்ம வரணுமா?
கண்டிப்பாக வரணும். ஏன்னா அவன் அடித்தட்டு மக்களுடைய விடுதலைக்காக போராடுகிறான். ஆதிக்க சக்தியில் எப்பொழுது இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அவர் ஆந்திராவை மட்டும் அவன் தனதாக்கி கொள்ளவில்லை, அவன் அகில இந்தியாவையும் தனதாக்குகிறான். அதுதான் பிரச்சனைங்க. புகழின் உச்சத்தில் இருக்கிறான். நீங்கள் சொன்னீங்கல்ல, புகழின் உச்சத்தின் விளிம்பில் நின்று கொண்டு இந்த எளிய மக்களை அவன் பார்த்து பாடுகிறான். ஆதலால வந்த பிரச்சனை உங்க மேலே என் மேலே வந்துருமா? இந்த குற்ற செயல்கள் என்பதை கண்டுபிடிப்பதற்கே ஒரு கூட்டம் இருக்கிறது. எங்கேயாவது சிக்குவானா? ஒரு சின்ன குழந்தை மேடையில் ஏறி அண்ணன் தம்பி வேடனை முத்தமிடுகிறது, அதை கொச்சைப்படுத்துகிறார். ஒரு அம்மா கண்ணாடி போட்டுக்கிட்டு நல்லா செவப்பா, நிச்சயமா அது மாற்று சமூகமாக இருக்கும். தம்பி வேடனிடத்திலே அருகிலே வந்து அவனை கட்டி ஆறத்தழுவி செல்ஃபி எடுக்கிறார், அதை கொச்சைப்படுத்துகிறார்கள். ஒரு அம்மா துண்டை தோளில் வந்து போடுவதற்கு முன்னால் அவர் சொல்றாரு, துண்டை போட வேண்டாம், கையில் கொடுங்கன்னு சொல்றாரு. அந்த அம்மா கையில் கொடுத்துட்டு கையை பிடிச்சி இருக்க பிடிச்சி கை குலுக்குது, அதை கொச்சைப்படுத்தினார்கள். தெரியுமா உங்களுக்கு இதெல்லாம்? நீங்கள் கேரள ஊடகங்களில் சாதிய ஆதிக்கம் நிறைந்த ஊடகங்கள் நிறைய இருக்குது. அதில் குறிப்பாக RSS சங்கி ஊடகங்கள் நிறைய இருக்குது. இந்த ஊடகங்கள் தம்பி வேடனை எவ்வளவு இழிவாக பேச வேண்டுமா? அவன் பார்த்தான், நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, என் கருப்பு பணியன் என் எளிய மக்களின் அடையாளமாக மேடைகளில் நின்று என்னுடைய ஸ்டைலை, என்னுடைய நடைப்பாவையை ஓங்கி உயர்ந்து ஒலிப்பதற்காகவும் அவன் நின்று கொண்டிருக்கிறான் என்கிற தைரியத்தோடு தான் அந்த மக்கள் லட்சக்கணக்கிலே கூடி நின்று அவனது குரலை கேட்பதற்கு வருகிறார்கள். அது பொறாமை. இங்கே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு சாதிய தலைவராக சொல்லக்கூடியவர் ஒருவர் மேடை ஏறி பேசுகிற போது அந்த சாதி மட்டுமே கலந்து கொள்ளும். மதவாதிகள் பேசினால் அந்த மதவாதிகள் கலந்து கொள்வார்கள். ஆனால் கேரளாவில் தம்பி வேடன் அவர்கள் ஒரு புதிய அதிகாரத்தை, புதிய ஆட்சி மாற்றத்தை, புதிய சிந்தனையை, புதிய கேள்விகளை அவன் வைப்பதுதான் ஆதிக்கம் நிறைந்த ஜாதிகளுக்கு அங்கே பிரச்சனை. ஒரு கீழ்நிலை சமூகத்திலிருந்து பிறந்தவன் எல்லா மக்களையும் அரவணைத்து கூட்டத்தை கூட்டுகிறான் என்றால் அவனை குதர்க்கவாதியாக மாற்ற வேண்டும், அவனை கொடூரக்காரனாக மாற்ற வேண்டும்.
புகார் கொடுத்துருக்க அந்த பெண்ணு கூட இந்த புகார் கொடுத்த வேடன் மீது இந்த புகார் கொடுத்ததுக்கப்புறம் பல்வேறு மிரட்டல்கள் அந்த பெண்ணுக்கு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் பாதுகாப்பு கேட்டெல்லாம் போயிருக்காங்க. வேடன் மீது அப்படி ஒரு குற்றச்சாட்டு வருது அப்படின்னா அதை நீதிமன்றங்கள் மூலியமாக அவர் எதிர்கொள்ள வேண்டியது தானே. அதை விட்டு அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழலை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு செய்திகளை போடுறாங்க.
அவர் மீது உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடிய தொண்டர்கள், வேடனை தன் குழந்தையாக பாவித்தவர்கள், வேடனை தன் குடும்பத்தில் ஒரு மூத்த பிள்ளையாக நினைத்து கொண்டிருப்பவர்கள் பொறுக்க முடியாமல் அவர்கள் புகார் அளிப்பார்கள், மிரட்டுவார்கள். மிரட்டத்தான் செய்வாங்க. ஒரு அவதூறு பரப்புனா பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா என்ன? வேடிக்கை பார்ப்பாங்களா? அறிவியல் சாதனங்கள் எவ்வளவோ வந்திருக்கிறது. பல முறை உங்களை அந்த பெண் யாருன்னு இதுவரை உங்களுக்கு தெரியுமா? முகம் காட்டியிருக்காங்களா? மருத்துவர்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க.
இல்லை
இது சாதாரண விடயம் அல்ல, கடந்து போகிற செயல் அல்ல. இந்திய தேசியத்தை ஆண்டு கொண்டிருக்கிற RSS கும்பல் திட்டமிட்டு ஒவ்வொரு புகழ் உச்சிக்கு வந்த தாழ்த்தப்படுத்தப்பட்ட இளைஞர்களை குறிவைத்து அழிப்பதை நோக்கமாக வைத்திருக்கிற செயலில் ஒன்றுதான் தம்பி வேடனை அழிப்பதற்கு காத்திருக்கிறது. நான் குற்றச்சாட்டை பதிவு பண்ணுறேன்.
இல்லை, அதான் ஒரு இது வந்து எப்படின்னா ஒரு பெண்கள் சார்ந்த விஷயங்கள் சொல்லும்போது இது தாக்கத்தை ஏற்படுத்திடும் அப்படின்னு கருதுறாங்களா?
கண்டிப்பாக. இப்போ பெண்கள் அமைப்பெல்லாம் வந்து அங்கே கம்யூனிஸ்ட இயக்கம் மாபெரும் வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. கம்யூனிஸ்ட இயக்க ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கே மாதர் சங்கம் மிகப்பெரிய அளவிலே பணியாற்றி கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு பிரச்சனை கிளப்பி விட்டால் மாதர் சங்கம் தூக்கிக்கிட்டு அலையும்ல. மகளிரே பார்த்தீர்களா, ஒரு பெண் மருத்துவரை பாலியல் இச்சைக்கு பலமுறை உட்படுத்தி கொண்ட வேடனை எப்படி கொண்டாட முடியும்னு கேள்வி எழுப்புவான் திருட்டு அயோக்கிய பயலுக. மாதர் சங்கம் அதற்கு உடன்படுமா? கேள்வி இருக்குல்ல. எது நியாயம், எது நீதி, எது உண்மை, எது உறுதி என்பதை உற்று நோக்குகிற இடத்தில் கேரள கம்யூனிசம் இருக்கிறது. தம்பி வேடன் மீது இன்றைக்கு வழக்கு. இந்த காவல் நிலையத்தில் இருக்கிற அதிகாரிகள் தினந்தோறும் போய் வேடனை பாதுகாக்கிற முறையில் கைது செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். தம்பி, தமிழ்நாட்டிலிருந்து ஒரு குரல் ஒலிக்கிறேன். உங்கள் பாதுகாப்பு மிக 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 முக்கியம். உங்களை சுற்றி இருப்பவர்களே உங்களுக்கு வினையாகி போவார்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களே உங்களை கருவறுப்பார்கள். உங்களை சுற்றி உள்ளவர்களே உங்களை கொலைக்களப்படுத்தப்படுவார்கள். எச்சரிக்கை தேவை. ஏனென்றால் வேடன் என்கிற அற்புத பேராற்றல் மிகுந்த பெரும்பாடகன் தமிழ் தேசிய இனத்திற்கு கிடைப்பது அரிதிலும் அரிது. அவனை பாதுகாக்கப்பட வேண்டும். பாராட்டுவது போல அவனுடைய உரிமைகள் என்பது நிலைநாட்டப்பட வேண்டும். அவன் நீதிமன்றத்தின் கூண்டிலே நிறுத்துவதை இவர்கள் படம் பிடித்து அல்லாகலாய்ப்பார்கள்.
கைது செய்யப்படவோ அந்த மாதிரி செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
வழக்கறிஞர் குழுவை நியமித்திருப்பதாக எமக்கு செய்திகள் கிடைத்திருக்கிறது. தொடர்பிலே நான் சென்றேன். மூவர் கொண்ட உயர் வழக்கறிஞர் குழு தம்பி வேடனுக்காக கேரள உயர்நீதிமன்றத்தில் பிணை போடுவதற்கான வாய்ப்பை அவர்கள் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த விதத்திலும் வேடனை கைது செய்தால், இன்னொன்றையும் சொல்லுகிறேன், கேரளா குலுங்கும். வேடனை கைது செய்தால் கேரள அரசியலில் மாற்றம் ஏற்படும். வேடனை கைது செய்தால் அங்கே இருக்கிற RSS கும்பல்கள் மீது கடுமையாக வன்முறைகள் நிகழும். ஏனென்றால் அங்கே இருக்கிற அப்பாவி மக்கள் வேடனின் பக்கம் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்கள் வேடனை பாதுகாப்பதற்கு குழுமி இருக்கிறார்கள். நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் திருச்சூரிலே கேரளாவில் ஆயிரக்கணக்கானவர் வேடனை ஆதரித்து குழுமி இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. மூணாறிலே இருக்கிற தமிழர்கள் வேடனை ஆதரித்து அங்கே முழக்கமிட்டுக் கொண்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. வேடனை அவ்வளவு எளிதில் காவல்துறை கைது செய்யுமே ஆனால், ஏற்கனவே கஞ்சா குடிச்ச வழக்கில் தம்பி தெளிவாக சொன்னான், களவும் கற்றுமர நான் உண்டேன், அதனுடைய சுவை அறிந்தேன், அது என்னவென்று நான் யோசித்தேன், முடித்து கொண்டேன். அழகா சொன்னான். அடுத்து புலிநகத்துக்கு வந்தானுங்க, புலி பல்லுக்கு வந்தானுங்க. அவன் விற்பனை முகவரி சீட்டை ஆதாரத்தோடு காட்டி விடுதலையானான். இப்பொழுது பாலியல் சீண்டலில் வந்திருக்கிறார்கள். அறிவியல் சாதனம் தம்பி வேடனுக்கு பக்கபலமாக அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. வேடனை இவர்கள் பழிதீர்க்க பார்க்கிறார்கள், வேடனை காவு வாங்க பார்க்கிறார்கள். தம்பி எச்சரிக்கை, காரில் செல்லுகிற போது வேறொரு காரை வைத்து இடித்து உன்னை கொலைகளப்படுத்தப்படுவார்கள். நீ ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்ல வரேன். உனக்கு பாதுகாப்பு தேவை என்றால் தமிழ்நாட்டிற்கு வா. உங்களை பாதுகாக்க தமிழ் தேசிய தலகர்த்தர்கள் நாங்கள் இருக்கிறோம். உன்னை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். ஏன் நான் இதை அறுதிட்டு சொல்கிறேன்னு சொன்னால்,
பொதுவாக இந்த மாதிரியான பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நான் வேறேன்னு சொல்லல, பொதுவாக இந்த மாதிரி அரசியலையோ சமூக தளத்தையோ இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வராங்க அப்படின்னா உடனடியாக அவங்க மீது ஒரு பாலியல் குற்றச்சாட்டை வச்சு அவங்களுடைய கரியரையே காலி பண்ணுற அளவுலாம் நான் பார்க்க முடியுது. ஒரு பொது வாழ்க்கையில் இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த சுய ஒழுக்கங்கிறது எந்த அளவுக்கு தேவையான ஒன்று தான் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க?
முதல்ல இப்போ நான் இருக்கிற பொது வாழ்வுலனா நம்ம இருக்கிறோம், வலையொலித்தலங்களில் தன் கருத்தை ஆழமாக வைக்கிறோம். நாமே கவனமாக இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. முகக்கவசம் அணிந்து தான் எல்லா இடத்திற்கும் செல்ல வேண்டிய துர்பாக்கிய நிலை என் போன்றவர்களுக்கு இருக்கிறது. தம்பி வேடன் உச்சாணியில் நின்று கொண்டிருக்கிறான். அவனை இவ்வளவு தூரம் வளர்த்து விட்டதே இழிவு என்று ஆதிக்க சாதிகளும் ஆதிக்கவாதிகளும் நினைக்கிறார்கள். அவனுடைய புகழை மங்கச் செய்ய வேண்டும், அவனுடைய உயரத்தை கீழே இறக்க வேண்டும், அவன் புகழுக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் குறியாக இருக்கிறார்கள். நீங்கள் இப்போ நம்ம பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு முக்கியமான தலைவர் பாலியல் சீண்டலில் கைது செய்யப்பட்டிருக்கார். தெரியுமா உங்களுக்கு? செய்தி போய்கிட்டு இருக்கு. இப்போ அதை கவனிங்கடா. முதல்ல நீதிமன்றமே சொல்லிடுச்சு கைது பண்ணுங்கன்னு, ஆதாரங்கள் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கு. வேடனுக்கு என்ன ஆதாரம்? ஒரு அம்மா சொல்லிடுச்சுன்னு சொன்னால் அது ஆதாரமாகி விடுமா? என்ன கருவி சான்று இருக்குது? எந்த மருத்துவ பரிசோதனை இருக்கிறது? பூர்வாங்க விசாரணை காவல்துறை தொடங்குவதற்கு முன்னால் அந்த பொண்ணை தான் விசாரிக்கணும் முதல்ல. எதற்காக இந்த குற்றச்சாட்டு? பொய் குற்றச்சாட்டு என்றால் அந்த பெண்ணை கைது பண்ணுங்க. இப்போ இது போன்றவர்களை நசுக்க வேணும். அந்த பெண்ணுக்கு பின்னால் இருந்து செயலாற்றக்கூடியவர்கள் யார்? அந்த பெண்ணை இயக்குபவர்கள் யார்? அந்த பெண் உண்மையிலேயே RSS காரர்களாக இருப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக நான் கருதுகிறேன். தம்பி வேடன் பாதுகாக்கப்பட வேண்டும். RSS மற்றும் பஸ்ரங்கத்தல் சனாதன கும்பல்கள் வேடனை அழித்தொழிக்க பார்க்கிறது. அங்கே ஆளுகிற கேரள அரசு உன்னிப்பாக வேடனை கண்காணிக்க வேண்டும். வேடனுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் கூடுதலாக வேடனுக்கு இஜட் பிரிவு பாதுகாப்பே கொடுக்கப்படுவதற்கான ஆலோசனைகளை செய்ய வேண்டும் கேரள அரசு. காரணம், இந்த மண்ணின் பொக்கிஷம் அவன், இந்த மண்ணின் வலிய மக்களின் வலிமையானவன், எளிய மக்களின் குரலானவன். அவனை பாதுகாக்க தவறுமேயானால் மனித சமூகம் ஒரு நாளும் மன்னிக்காது என்பதை நான் பறைசாற்ற விரும்புகிறேன்.
இப்போ இன்னொன்று என்னென்னா, இப்போ வேடன் மீது இந்த குற்றச்சாட்டு வந்த அப்புறம் பலருக்குமே ஒரு அதிர்ச்சியை வேடனுடைய ரசிகர்களுக்கே வந்திருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ அவங்களுக்கு நீங்கள் நிறைவாக சொல்ல வர்றது என்ன?
தம்பி வேடனின் சகோதரிகளாக சகோதரர்களாக உடனின்று லட்சக்கணக்கிலே கூடக்கூடிய தொண்டர்கள் நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் அந்த தொண்டர்கள் கஞ்சா வழக்கையும் புலிப்பல் வழக்கையும் பார்த்தவர்கள். இது ஒன்றும் புதிதல்ல. இந்த கரை துடைத்தெறியப்படும். அந்த தொண்டர்கள்லாம் சாதனை. இப்போ இன்னைக்கே நீங்கள் திருச்சூரில் ஒரு மேடையில் வேடன் பாடுகிறார் என்றால் லட்சக்கணக்கிலே கூடுவதற்குத்தான் கூட்டம் வருமே ஒழிய, அவனை பார்ப்பதற்குத்தான் வருமே ஒழிய, அவன் குற்றவாளியை பார்ப்பதைப் போல வரமாட்டார்கள். அவன் குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்க இருக்கிறான், போய் பார்ப்போம் என்று தான் வருவார்களே ஒழிய, தம்பி மீது களங்கம் கற்பிக்கலாம், தம்பியை குற்றச்சாட்டுக்கு உட்படுத்தலாம், அனைத்தையும் உடைத்தெறியக்கூடிய வல்லமை பேராற்றல் தம்பி வேடனுக்கு உண்டு என்பதை நான் பெருமிதத்தோடு சொல்லுகிறேன். ஏன்னா முற்போக்கு சக்திகள் அவன் பின்னால் நிற்கிறோம், முற்போக்கு சக்திகள் அவனை பாதுகாத்து கொண்டிருக்கிறோம். அவன் இந்த எங்கேயும் போகல, தன்னுடைய வீட்டில் தான் இருக்கிறார். நிகழ்ச்சிகளுக்கு போகிறார், வருகிறார். காலையில் கூட நாம் இங்கிருந்து தொடர்பு கொண்டு விசாரிக்கிற போது அவர் எங்கும் செல்லவில்லை, வீட்டில் தான் இருக்கிறார், பாதுகாப்போடு இருக்கிறார், நலமுடன் இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்கிற செய்தி தான் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் காவல்துறை வட்டமடிக்கிறது. முடிந்தால் தொட்டு பார்த்து கொள்ளலாம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக நன்றி.
நன்றி.